எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், நாம் எப்போதும் பேட்ஜ் அணிந்திருக்க வேண்டுமா? ஒரு ஆத்மா இப்படி தான் கேள்வி கேட்டிருக்காரு. ராஜயோகத்தில் வந்து உங்களுக்கு தெரியும், இந்த செவன் டேஸ் கோர்ஸ்லாம் முடிச்சு ஒன் இயர் ப்ராக்டிஸ்லாம் பண்ணி இருந்து உங்களை வந்து உங்கள் ச சென்டர் சகோதரியை வந்து மதுபனுக்கு போகலாம் அப்படின்னு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். யார் மதுபனுக்கெல்லாம் போயிட்டு வராங்களோ, பாபா மீட் அட்டன் பண்ணிட்டு வராங்களோ, அவங்களுக்கு வந்து ஒரு பேட்ஜ் கொடுப்பாங்க. ஓகேவா? அவர் என்ன கேட்குறாருன்னா, நம்ம எப்பவுமே அது போட்டு இருக்கணுமா? இப்போ வீட்டில் இருக்கோம், அந்த டைமில் குளிக்கிறோம்னு வச்சுக்கோங்க, அப்போ என்ன கைட்டு வச்சுக்கணுமா? ரெஸ்ட் ரூம் போகிறோம், அப்போ யூஸ் பண்ணணுமா, பண்ணக்கூடாதா? வீட்டில் என்ன பண்ணுறாங்கன்னா, அவருக்கு தர்ம சங்கடமான சூழ்நிலை, இவர் வந்து சாத்வீக உணவு தான் சாப்பிட்றாரு. ஆனால் அவங்க வீட்டில் இருக்கவங்க சிக்கன் மட்டன் நான்வெஜ் எல்லாம் சாப்பிட்றவங்க நிறைய வீட்டில் அப்படி தான் இருக்குது. இவரை வந்து சிக்கன் வாங்கினுவா மட்டன் வாங்கினுவான்னு சொல்கிறாருங்க. வேறு வழியே இல்லாமல் குடும்பத்துக்காக வாங்க வேண்டியிருக்கு. இந்த பேட்ஜு போட்டுனே போய் சிக்கனும் மட்டனும் வாங்குறது வந்து கொஞ்சம் ஒரே கூச்சமாக இருக்குது அவருக்கு. இந்த மாதிரி சமயத்தில் நான் என்ன பண்ணணும், அந்த டைம்லாம் பேட்ஜெலாம் கட்டி வச்சுக்கலாமா அப்படின்னு அந்த ஆத்மா கேட்டிருக்காரு. ஸோ பொதுவாக அந்த பேட்ஜு இருபத்தி நாலு மணி நேரமும் அணிந்திருக்க வேண்டுமா அப்படின்ற கேள்விக்கு நம்ம இந்த வீடியோவில் பதில் சொல்ல ட்ரை. பரமாத்மா, நான் வந்து பதினாறு வருஷமாக வாணி படிக்கிறேன், ரெண்டு விதமாக சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு? ஒன்று, எப்போ பார்த்தாலும் பேட்ச் போட்டுக்கோங்க, அதை பார்க்கும்போது பொதுமக்கள் கேட்பாங்க, இது என்னதுன்னு கேட்பாங்க, அப்போ நீங்கள் ராஜயோகம் அறிமுகப்படுத்துறது ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறார். நிறைய இடத்துல சொல்கிறார், நிறைய வாட்டி சொல்கிறார். அடுத்தது, இந்த பேட்செல்லாம் பெருசாக ஒன்றும் கிடையாது, நீங்கள் என்னை நினைவு பண்ணுறது தான் ரொம்ப முக்கியம், மன்மனா பவ தான் ரொம்ப முக்கியம், தன்னை ஆத்மாவை நான் உணர்ந்து ஆத்மா தன்னை அன்பா நினைவு செய்யறதுல தான் பாவம் போகும், இதெல்லாம் ஒரு அடையாளம் தான், ஆனால் நீங்கள் புருஷார்த்தம் தான் பண்ணணும், அதுதான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓகே, நம்ம லேட்டாக ப்ராக்டிக்கலாக சிந்திப்போமே. நான் இந்த பேட்ஜ் அதிகமாக விரும்பி போடுறதும் கிடையாது, உண்மையாக சொல்கிறேனே, நான் பொய்யெல்லாம் சொல்ல விருப்பப்படல. ஏன் போடுறது இல்லை அப்படின்ற என்னோட விளக்கம் நான் சொல்கிறேன். இப்போ நான் பேட்ஜ் போட்டுக்கிறேன்னு வச்சுக்கோங்க, பொதுமக்கள்கிட்ட போயிட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்க, நான் ஏதோ ஒரு வேலைக்காக போயிட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்க, திடீர்னு யாராவது இதை பார்த்து இது என்னங்க அப்படின்னு சொன்னால், என்னுடைய பழக்கம் என்னென்னா ரொம்ப டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறது. ஆனால் நான் வேற ஒரு வேலை விஷயமா போயிட்டு இருக்கும்போது யாராவது இதை பார்த்து கேட்டு என்னால் அவருக்கு சொல்ல முடியாது, நான் கொஞ்சம் பிஸியாக இருக்கேன் அப்புறம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு என்னென்னா, நான் எப்போ இந்த ராஜயோகத்தை எப்படி புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, என்னோட பொ புரிதலை தான் சொல்கிறேன். யாராவது இந்த ராஜயோகத்தை பற்றி எனக்கு ஃபோன்லேயோ வாட்ஸ்அப்லேயோ ஏதாவது ஒரு மார்க்கத்தில் என்ன காண்டாக்ட் பண்ணுறாங்கன்னா, இறைவன் வந்து இவங்களுக்கு உதவி பண்ண அப்படின்னு அவருக்கு சமிக்ஞை கொடுக்குற மாதிரி நான் புரிஞ்சுக்கிறேன்.
உடனே அந்த சேவையில் நான் இறங்கிடுவேன். அப்படி தான் நிறைய சேவை நம்ம பண்ணுறோம். நிறைய ஆத்மாக்கள் அவங்கக்கிட்ட வேற யாரோ கேட்டதை வச்சு தான் நம்மகிட்ட வந்து சொல்லியிருப்பாங்க. அந்த ப்ராஜெக்ட் தான் நம்ம எடுத்து பண்ணியிருப்போம். அப்படி தான் அவ்யக்தவாணி வந்தது, அப்படி தான் சாக்காரவாணி வந்தது. அப்படி நான் சொல்கிறதெல்லாம் வெப்சைட்டில். ஓகே, இதெல்லாம் யாரோ யாருக்கிட்டயோ கேட்டது, நம்மகிட்ட கேட்டது இல்லை. ஆனால் அவங்க சொல்லும் போது நம்ம சொல்லியிருப்போம், நம்ம அந்த ப்ராஜெக்ட் எடுத்து பண்ணியிருப்போம். இப்போ ஜிஸ்ட் மேனிஃபெஸ்டேஷன் இதெல்லாம் என்னோட தாட்டு கிடையாது. வேற வேற ஆத்மாக்களுக்கு வந்த தாட்டை நம்ம எக்ஸிக்யூட் பண்ணி வெப்சைட்டில் போடுறோம், இப்போ மொபைல் ஆப்பில் போடுறோம், எல்லாம் பண்ணுறோம். ஓகே, நான் அப்படிப்பட்ட ஆத்மா. அப்போ யாராவது ஒருத்தர் பேட்ஜை பார்த்துட்டு என்னதுங்க இது அப்படின்னு சொன்னால் ஒரு திருப்தி வர்ற மாதிரி நான் சொல்லலைன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு எனக்கு ஒரு திருப்தி வராது. அதனாலேயே நான் பேட்ஜ் போடுறது கிடையாது. ஆனால் போட்டுட்டு ஒருத்தர் கேட்டார் நான் பதில் சொல்ல முடியாத சூழ்நிலை இருந்துட்டேன்னா எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாயிடும். இதே மாதிரி நான் எங்கெல்லாம் பட விளக்கம் நடக்குதோ, எங்கே நடந்தாலும் சரி, அந்த மாதிரி இடத்துக்கு போக முடிஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன். என்னோட பாக்கியம் என்னன்னா, எங்கே போனாலும் அந்த பட விளக்கத்தில் கலந்துக்க வாய்ப்பு கொடுப்பாங்க. அங்கே நான் பட விளக்கம் எடுத்துகிட்டு இருப்பேன்ல, அதில் வந்து யாராவது ஒருத்தர் ரொம்ப சுவாரஸ்யமாக கேள்வி கேட்பாங்க, ரொம்ப சுவாரஸ்யமாக கேள்வி கேட்பாங்க. டக்குன்னு நான் என்ன பண்ணுவேன்னா, வேற ஒருத்தர் எனக்கு கிளாஸ் எடுக்க சொல்லிட்டு அவர் தனியாக கூட்டின்னு போயிட்டு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் செஷன் எடுப்பேன். ஏன்னா அதுக்கப்புறம் அவர் ராஜயோகி தான், வாழ்க்கை ஃபுல்லாக அவர் ப்ராக்டிஸ் பண்ணுவார், எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. இல்லையா வெளியில இருந்துக்கிட்டாவது ப்ராக்டிஸ் பண்ணுவார். ஒருத்தர் கிடைச்சாலும் உருப்படியாக கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஆள்ல நானும் ஒருத்தன். சரியா? இதுதான் என்னுடைய பார்வை. நான் பேட்ஜ் போடுவேன். எங்கே தெரியுமா போடுவேன்? நான் ஏதோ வெளிநாட்டு வெளியூருக்கு டூருக்கெல்லாம் போகிறேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த டைமில் ஏதாவது ஒரு சென்டருக்குள்ளே போக வேண்டியிருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ நான் போட்டுப்பேன். இது எதுக்குன்னா நிறைய கேள்விகளை அது நிறுத்திடும். போயிட்டு வந்தேன், நீங்கள் யார், எங்கேருந்து எங்கேருந்து வந்தீங்க, நீங்கள் ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணால் நம்மள எல்லாருக்கும் தெரியும்னு அவசியம் இல்லை. யூடியூப்பில் பார்த்தவங்களுக்கு தான் நம்மளுக்கு தெரியும், தெரியாதவங்களுக்கு நம்ம சாதாரண ஆள் தான். பேட்ஜ் பார்த்துட்டாங்கனாவே என்ன தெரிஞ்சிடும், ஓகே ராஜயோகி தான், மதுபன் போயிருக்கிறாரு, வந்திருக்கிறாரு, ப்ராக்டிஸ் பண்ணுறவருன்னு சொல்லிட்டு ஏன் வந்தீங்கன்ற கேள்வி யாரும் கேட்க மாட்டாங்க. நம்ம சொல்லுவோம், இந்த மாதிரி வந்தேன், இந்த மாதிரி பாபா பார்க்க வந்தேன். நான் எந்த எந்த புது சென்டருக்கு போனாலும் அங்கே இருக்க ஆத்மாக்களை விட ரொம்ப முக்கியம் அந்த பாபா ரூம் போக வேண்டியது, ஒரு பத்து நிமிஷம் யோகா பண்ணிட்டு கிளம்ப வேண்டியது. அவங்களா நாலு விஷயம் பேசினாங்கன்னா பேசிட்டு வர வேண்டியது, அவ்வளோதான் தவிர நம்ம யாரும் டிஸ்டர்ப் பண்ணுறதுக்காக போகிறது இல்லை. ஸோ இதுதான் என்னுடைய பார்வை. ஸோ எந்த சென்டருக்குள்ளே போகிறனோ இந்த கேள்விகளை வந்து ஆஃப் பண்ணுறதுக்காக மட்டும்தான் நான் பேட்ச் போடுறேன். இப்போ யோசிச்சு பாருங்களேன், இந்த பிராமணர்கள்ல நான் சொல்கிற லௌகீக பிராமணர்கள் வந்து இந்த பூணூல் போட்டிருப்பாங்க. அவங்க பாத்ரூம்கெல்லாம் போனாங்கன்னா ஒரு காதலெல்லாம் சுற்றிப்பாங்க. அது வந்து அந்த பூணூல் கொடுக்குற ஒரு மரியாதை, அப்படி தான் நடந்துக்கணும் போல இருக்கு அப்படின்றது மாதிரி பண்ணுறாங்க. அப்போது குளிக்கும்போது அதுக்கு ஒரு ஒரு சடங்கு வச்சுக்கிறாங்க, எல்லாத்துக்கும் அந்த மாதிரி ஒரு சடங்கு வச்சுக்கிறாங்க. அது அவரோட புனிதத்தன்மையை காப்பாற்றுறதுக்காக. என்னோட முதல் பார்வை என்னன்னா, இப்போ அவர் கேட்குற கேள்வியில் வீட்டில் பேட்ச் போட்டு யார், இப்போ ஒரு ராஜயோகின்றது அவங்க வீட்டில் இருக்க எல்லாருக்குமே தெரியும். அந்த பேட்ச் போட்டுகிட்டே இருக்கிறதுனால வந்து நான் ராஜயோகி ராஜயோகின்னு அங்கே இருக்கிறவங்களுக்கு என்ன காட்டணுமா?
எனக்கு அப்படி புரியல. இப்போ சென்டரில் இருக்காங்கல்ல, அங்கே இருக்கிற பிரதர்ஸ் நான் பார்த்துருக்கேன், எப்போ பார்த்தாலும் பேட்சோடு தான் இருப்பாங்க. ஏன்னா அந்த சென்டருக்கு ஆயிரம் பேர் வந்து போவாங்க. அப்போ யார் பார்த்தாலும் டக்குன்னு இந்த காலம் இவரை பார்த்து நம்ம ஒரு கேள்வி கேட்கலாம் பொழுது, ராஜயோகம் பற்றி தெரிஞ்சுக்கலாம் பொழுது கேள்வி கேட்பாங்க. டக்குன்னு இவங்க ராஜயோகம் சொல்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதெல்லாம் அங்கே பொருந்தும். இப்போ வீட்டில் இருக்கும்போது ஃபுல் டே பேட்ச் போட்டிருக்கணுமா? என்ன கேட்டால் தேவையில்லை அப்படின்றதான் என்னுடைய பார்வை. என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ப்ராக்டிக்கலாக இருக்கணும் அப்படின்றதான் என்னோட பார்வை. நான் சமீபத்தில் இல்லை, சில வருடங்களுக்கு முன்னாடி கோயம்புத்தூர் போயிருந்தேன். அதாவது எங்கள் அப்பா அம்மாவுக்கு கல்யாணமாகி ஐம்பது வருஷம் ஆச்சு. முதல் முறை அவங்க ஃப்ளைட்டில் கூப்பிட்டு போகிறேன். எனக்கு கோயம்புத்தூர் யாருமே இல்லை, யாருமே இல்லை, எல்லாம் வீடியோ பார்க்குறவங்க தான் இருக்காங்க. அப்போ ஒரு சகோதரி கிட்ட சொல்லியிருந்தேன், நான் அந்த மாதிரி வரேன் அப்பா அம்மா கூட்டிகிட்டு, அவசியம் வாங்க, எங்கள் வீட்டில் டிஃபன் சாப்பிடலாம் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. என்னைக்கு கிளம்புறனோ அப்போ அந்த சகோதரி சொல்கிற வார்த்தை என்ன தெரியுமா? நான் தான் நாலேஜில் இருக்கேன், எங்கள் கணவர் இல்லை. நீங்கள் ஒரு வேளை வீட்டுக்குள்ளே வரும்போது என் கணவர் வந்து வெளியே போங்க அப்படின்னு சொல்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்றாங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நான் சொன்னேன், அதை நான் பார்த்துக்கிறேன், அது வர வாய்ப்பே கிடையாது. நம்ம எப்படி நடந்துக்கிறோன்றதை பொறுத்து தானே. அவங்க வீட்டுக்கு போனோம், கிட்டத்தட்ட ரெண்டு ஹவர் இருந்தோம். பயங்கர தடப்புடல் உபசரிப்பு. அவங்க கணவர் அப்படி பார்த்துக்கிட்டாருங்களே. கடைசியாக போகும்போது ஒரு கணவர் என்னை பார்த்து கேட்குற கேள்வி, நீங்களும் ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்கல்ல என்னாரு. நான் கேட்டேன், ஏன் இப்படி கேட்குறீங்க? இல்லை, என் மனைவி ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லி பேர் கொஞ்சம் பேர் உங்கள் ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணுறவங்களாம் வருவாங்க. அவன் வந்தோடனே என்னை வந்து தொண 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 தொண, பிரதர் நீங்களும் ராஜயோகம் கற்றுக்கங்க, பிரதர் பிரதர் நீங்களும் ராஜயோகம் கற்றுக்கங்க அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாங்க. இவங்களை கண்டாவே எனக்கு பிடிக்காது. நீங்களும் அந்த டீம்லேருந்து தானே வந்தீங்க, ரெண்டு ஹவர் எங்கள் வீட்டில் இருந்திருக்கீங்க, ஒரு வாட்டி கூட எங்கள் ராஜயோகம்னு ஒன்று பேசலை, கற்றுக்கங்க பிரதர்னு சொல்லலை, என்னை டிஸ்டர்பே பண்ணலை. எனக்கு உங்களை பார்த்தா ரொம்ப, நீங்கள் தானே யூடியூப்லேயும் வரீங்க அப்படின்னு. ஆமாம், நான் தான் யூடியூப்பில் வரேன். நான் சொன்னேன், இந்த நாலேஜ் வந்து ரொம்ப உயர்ந்த நாலேஜ். யார் அறுபத்தி மூணு ஜென்ம பக்தி செய்தால் அவங்களுக்கு இயற்கையாக கிடச்சிரும். இல்லை பக்தி முடிச்சதுக்கப்புறம் அவங்க வருவாங்க. இதுதான் அதோட பார்வை. உங்களுக்கு ஏதாவது தெரியணும்னு இருந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக கேட்க போறீங்க, நான் அந்த பதில் சொல்ல போகிறேன். வந்ததுலேருந்து நீங்கள் அதை பற்றி கேட்கவே இல்லை, நான் எதுக்கு இதை திணிக்கணும்? அந்த தப்பு நான் பண்ண மாட்டேன். அப்போ அவர் சொன்ன ஒரு வார்த்தை, எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்குங்க, இப்படி தாங்க இருக்கணும் ஒருத்தர். ஆனால் என் ஒய்ஃபுக்கு ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லி வராங்க, இல்லை அங்கே சகோதரிகள் வராங்க, ஏன்டா வராங்கன்ற மாதிரி ஆகிடும். ஆனால் நீங்கள் வந்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம், எனக்கு ராஜயோகம் சொல்லி தருவீங்களா? அவர் கேட்ட கேள்வி. எப்போ நான் வீட்டை விட்டு கிளம்பும்போது நான் சொன்னேன், நீங்கள் தொடர்புலேயே இருங்க, நம்ம பேசிக்கலாம் அப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். நான் வந்து இந்த ராஜயோக நாலேஜை வந்து பார்க்குறவன் வர்றவன் போகிறவனுக்கெல்லாம் திணிக்கிறதே கிடையாது. அந்த பார்வையே கிடையாது எனக்கு. எனக்கு தெரிஞ்சது யூடியூப்பில் போடுறேன், ஃபேஸ்புக்கில் போடுறேன், வாட்ஸ்அப்பில் போடுறேன். இந்த வாட்ஸ்அப் குரூப்பெல்லாம் நம்மளுது தான், வேற ஒரு குரூப்பில் நான் போடவே மாட்டேன்.
நான் எல்லாரோட இண்டிவிஜுவல் ஸ்பேஸ்க்கு மரியாதை கொடுக்குறேன். சரியா? ஸோ இதெல்லாம் தான் என்னுடைய பேட்ஜை பற்றின புரிதல். இப்படி தான் நான் இருக்கிறேன். பாருங்களேன். அதே மாதிரி யூடியூப் இப்போ நான் வீடியோ போடுறேன், ஐயாயிரம் வீடியோ மேலே போட்டிருக்கேன். எந்த ஒரு வீடியோலையும் நான் வந்து பேட்ஜ் போட்டு வந்து செஷன் எடுத்ததே கிடையாது. ஏன்னா நான் வந்து ஆத்தரைஸ்டு பிரம்மகுமாரி சென்டரில் சொல்லி வீடியோ போடுற ஆள் கிடையாது. நான் ஒரு ஒரு பயனாளி, எது ராஜயோகியோட பயனாளி. நான் சிவ பக்தன். நான் எங்கள் அப்பாவோட நாலேஜை நான் புரிஞ்சுக்கிட்டதை என்னோட சகோதர சகோதரிகள் சொல்றதுக்காக நான் யூடியூப் சேனல், இது வந்து அஃபிஷியல் சேனல் கிடையாது, என்னுடைய Premanandhan Narayanan பர்சனல் சேனல். ஓகேவா? பொதுமக்கள் கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. ஓகே, இவரே தான் அந்த சென்டரோட பெரிய தலையில் இருக்கார் போகிறது, இவர் தான் வந்து கிளாஸ் எடுக்கிறார் போகிறோம், ஒம்பது வருஷமா யூடியூப் ஸ்பேஸில் இருக்காருன்னா இவர் ரொம்ப முக்கியமான பொறுப்பில் இருக்கார் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. எனக்கு எந்த ஒரு பொறுப்பும் பிரம்மகுமாரிஸில் கிடையாது, ஆர்எஸ்எஸ்லையும் கிடையாது. புரியுங்களா? ஆர்எஸ்எஸ்ல நான் பொறுப்புலாம் இருந்திருக்கிறேன், இப்போ எந்த பொறுப்புலையும் கிடையாது. ஆனால் நான் ஆர்எஸ்எஸ்காரனா ஆர்எஸ்எஸ்காரன் தான். ராஜயோகியா? ஆமாம், நான் ராஜயோகி தான். ஓகே, அதில் மாற்றுக்கிறதுலாம் கிடையாது. அதனால அந்த டிஸ்டிங்க்ட் கிளாரிட்டி கொடுக்கணும் அப்படின்றதுனால தான் நான் இந்த பேட்செல்லாம் நான் வந்து பொதுமக்கள் சபையில் வந்து காட்டிக்கிறது கிடையாது. இது என்னுடைய பார்வை. வீடியோ பார்க்குற நீங்கள் இந்த சகோதரருக்கு என்ன பதில் சொல்லலாம் அப்படின்ற கமெண்ட் செக்ஷனில் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.